நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். நியூ ஹாலண்டில் 3230 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நியூ ஹாலண்டில் 3230 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய steering, power steering, brake, oil பிரேக்குங்க. Owner single owner. Tyre points 90% இருக்குங்க. பேக் டயர், ஃப்ரண்ட் டயர் ஒரு 25% கண்டிஷன் வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2017 மாடலுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது. வண்டி இருக்கும் இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 36 கத்தி ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,90,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,90,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் 3230 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.